இன்றைக்கி ஒரு குட்டி அவுட்டிங் vlog பார்க்கலாமா? ஒன் டே ட்ரிப்பாக நாகூருக்கு பிளான் போட்டு கிளம்பியிருந்தோம். காலையில் ஏழரை மணிக்கு பிளான் பண்ணோம். வீட்டிலேருந்து கிளம்பவே ஒம்பது மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ரெண்டு காரில் போயிருந்தோம். போகும்போது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டா பார்சல் பண்ணி வாங்கியிருந்தோம். வாங்கும் போதே தனித்தனியாக ரெண்டு மூணுன்னு பரோட்டா தனித்தனியாக வச்சே வாங்கிட்டோம். அப்போ தான் அங்கே போய் சாப்பிட ஈஸியாக இருக்கும்னு. கொண்டக்கடலை கிரேவி மட்டும் வீட்டில் வச்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். மரத்தடிக்கு கீழே பாய் போட்டு உட்காந்து சாப்பிடவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன அன்னைக்கு செம்ம வெயில். நாகூர் போய் ரீச் ஆகவே பன்னெண்டு மணி கிட்ட ஆயிடுச்சு. மதியானம் சாப்பாட்டுக்கு முன்னாடியே ஷாப்பிங் வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம்னு உள்ளே போயிருந்தோம். அங்கே உள்ள நிறைய கடை இருக்கும். என்னோட வீடியோஸ் பார்த்துட்டு இடியாப்ப தட்டு உரல்லாம் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? நாகூரில் நிறைய கிடைக்கும். இடியாப்ப உரல் வாங்கும்போது கைப்பிடி உருண்டையாக இருக்கணும். அப்போது பிழியும் போது வலிக்காது. அச்சு மெலிசாக இருக்கணும். இந்த பெரம்பு தட்டு வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் சொன்னாங்க. சின்னதுலேருந்து பெருசு வரையும் அறுபது எழுபது எண்பது ரூபான்னு ஒரு தட்டோட விலை. ஒரு பக்கம் பிள்ளைங்கள்ட்ட தேவையில்லாத பொருள்லாம் வாங்கக்கூடாதுன்னு நான் கண்ட்ரோல் பண்ணுறேன். என்ன வந்து என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, வீட்டு பொருள்லாம் தேவையில்லாமல் அதிகமாக வாங்கிடாதேன்னு. அவங்க சொல்கிறது என்னமோ கரெக்டு தான். நானும் என்ன தேவையில்லாமல் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு செல்ஃப் கண்ட்ரோல் தான் பண்ணிக்கிட்டேன். நாலு ஜாமான் வாங்கினேன். இடியாப்ப தட்டு, இடியாப்ப உரல், ஒரு ஃப்ரேமு, அதுக்கப்புறம் பிரியாணி தம் போடுற அந்த பிளேட்டு. எப்போதுமே பார்க்குற மொதல் கடையிலேயே ஜாமான் வாங்கிடக்கூடாது. ரேட் என்னமோ சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் குவாலிட்டி கடைக்கு கடை மாறும். இடியாப்ப தட்டும் உரலும் ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வரும்போது வாங்கினா தான் உண்டு. அதனால் நாலு தட்டும் ஒரு உரலும் வாங்கிக்கிட்டேன். மற்ற ஜாமான்லாம் வாங்குறோமோ இல்லையோ, பார்த்தா தான் நமக்கு திருப்தி. இப்போலாம் ஃபேன்சி ஐட்டமே பார்க்க தோண மாட்டேங்குது. கிச்சன் ஐட்டம்ஸில் இதை மட்டும் வாங்கிட்டு பிள்ளைங்க ஆளுக்கு ஒவ்வொரு ஜாமான் வாங்கிட்டாங்க. அங்கேருந்து கிளம்பி மதியானம் சாப்பாட்டுக்கு அல் பைக்குங்கிற மந்தி ரெஸ்டாரண்ட் தான் போயிருந்தோம். முன்னாடிலாம் வீட்டிலேயே சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போவோம். ஆனால் பிள்ளைங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கு வசதி பத்த மாட்டேங்குது, சரியாக சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க. அதனால் ஃபஸ்ட் டைமாக அந்த மாதிரி மந்தி ஆர்டர் பண்ணியிருந்தோம். காலையிலேயே ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கேங்காக உட்கார்ற மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி இட வசதி இருந்துச்சு. பதினஞ்சுலேருந்து பதினாறு பேர் உட்காரக்கூட இடம் வசதியாக இருந்துச்சு. மூணு சிக்கன் மந்தி, ஒரு மட்டன் மந்தி சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி ஒரு சஹனில் வர சிக்கனோ மட்டனோ அவ்வளோ தான். ஆனால் மந்தி ரைஸ் இருக்கு இல்லையா, அன்லிமிட்டெட், எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். அதே மாதிரி பாயாசம், மயோனைஸ், சாஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. மயோனைஸ் மட்டும் பிள்ளைங்க ரெண்டு மூணு தடவை கேட்டாங்க, கொடுத்தாங்க. தனியாக ஒரு சிக்கன் லாலிபாப் வாங்கிக்கிட்டோம். ஒரு ஃப்ரீ அட்வைஸ், நீங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா பொறுமையாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டா அடுத்த ஆள் வெயிட்டிங்னு கிளப்ப பார்க்குறாங்க. சிக்கன் மட்டன் ரெண்டுமே வெந்து சாப்பாடு நல்லா இருந்துச்சு. பாயாசம் செம சூப்பராக இருந்துச்சு. இன்கேஸ் நீங்கள் நாகூர் போய் மந்தி சாப்பிட நினச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்க்ரீனில் கார்டு காட்டியிருக்கேன். இந்த அவுட்டிங்கோட கண்டினியூஷன் அடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாமா?